அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ராமேஸ்வரம் கடல் அருகில் அமைந்திருக்கக்கூடிய இந்த தியான மையத்திற்கு வர்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இடத்தை கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப ஒரு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த கடலினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு இருக்கக்கூடிய அந்த கடல் தண்ணீரானது இந்த சூரிய ஒளி படும் பொழுது அது மேலே போய் அதற்கப்புறமாக அது மேகமாக ஆவியாக மாறி மேகமாக மாறி ஒரு மலையின் மீது நீர்த்துளியாக விழுந்து ஆறாக மாறி பல இடங்களை தாண்டி கண்டுபிடித்து மீண்டும் கடலில் வந்து சேரும். இந்த ஒரு இயற்கை நிகழ்வை வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் நம்மளால் கற்றுக்க முடியும். எது எங்கேருந்து தொடங்குதோ அது அங்கே திரும்பி போகும் அப்படின்றது இயற்கை நியதி. ஆனால் அதே நீரை நடுவில் எங்கேயாவது ஒரு அணையை கட்டி நிறுத்தி விட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே பிடிச்சி வச்சிட்டிங்களோ அதுக்கப்புறம் போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கூட பார்த்தீங்கன்னா அப்படிதான். ஏதோ ஒரு இடத்திலிருந்து நம்ம வந்திருக்கோன்றது நமக்கு கண்டிப்பாக தெரிகிறது. அந்த இடத்துக்கு நம்ம திரும்பி போகணுமா வேணாமா, வந்த இடமே நல்லா இருக்கு அப்படின்ட்டு இருக்க போகிறோமா, இல்லை திரும்பி ஒரு இடத்துக்கு போகணுமான்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு விருப்பத்தை இச்சா சக்தி இல்லை ஃப்ரீ வில்னு சொல்லுவாங்க. இதை மனிதனுக்கு மட்டும்தான் கடவுள் கொடுத்துருக்குதா சொல்லுவாங்க. இப்போ எங்கள் வீட்டிலேருந்து நான் கிளம்பி இவ்வளோ இடங்கள் வந்தாலும் எனக்கு இங்கேருந்து திரும்பி போகும்போது எங்கள் வீட்டுக்கு போகணுன்றது தெரியும். எனக்கு ஒரு வீடு இருக்குன்றது எனக்கு உலகளாவிய விஷயத்தில் புரிகிறது. ஆனால் இந்த உலகளாவி இருக்கக்கூடிய அந்த வீடே ஒரு தற்காலிகமான வீடு. இதை தாண்டிய ஒரு வீட்டிலேருந்து நம்ம வந்திருக்கோன்றது புரிய ஆரம்பிக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் அல்ல. முக்கியமாக எங்களுடைய இந்த சஹஜ மார்க்கம் ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டில் ராமேஸ்வரம்ன்றது ஒரு முக்கியமான இடம். ஏன்னா 1945 எங்களுடைய இரண்டாவது குருநாதர் பாபுஜி மகாராஜ் அவருக்கு அவருடைய குருநாதர்டேருந்து ஒரு கட்டளை வருகிறது. உன்னுடைய பணியை நீ தெற்கு இந்தியாவிலிருந்து தொடங்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் கிளம்பி வராரு. சென்னை அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்துட்டு கடைசியில் ராமேஸ்வரம் வந்துட்டு நம்ம இப்போது இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பக்கத்தில் அவர் ஒரு இடத்துல சில நாட்கள் இங்கே இருந்து தன்னுடைய பணியை செய்ததாக அவருடைய டைரி குறிப்பில் இருக்குது. இந்த மாதிரி மகான்கள்லாம் வந்து வேலை செய்யும்போது அந்த வேலையினுடைய வெளிப்பாடுகள் வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். எப்படி ஒரு அடையாறு சென்னையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்குது, 400-450 வருஷமாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது முதலில் வளருவதற்கு முன்னால் ஒரு சின்ன விதையாக விழுந்திருக்கும். அதுக்கப்புறம் வளர்ந்து விருட்சமாகி ஒரு பெரிய அளவில் அது வந்து இன்றைக்கும் ரொம்ப ஒரு 100-150 ஏக்கரில் இருக்குன்னு சொல்லி நான் அடிக்கடி போய் பார்த்துருக்கேன் சின்ன வயசில். அந்த ஏரியாவில் தான் நான் பிறந்து வளர்ந்த ஏரியா அது. அதை போன்று இவர்களுடைய பணியானது வளர்ந்து மெதுவாக உலகம் ஃபுல்லாக செல்வதற்கு பல ஆண்டுகள் ஆகும். இதற்கு தேவை இருக்கிறதா? கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா? தேடணுமா? தேடலைன்னா என்ன ஆகும்? இது அவரவர்களுடைய கற்பனைக்கும் அவரவர்களுடைய இஷ்டத்திற்கும் விடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம சொல்லணும். ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயம். நம்ம இன்னைக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஒரு பஸ்ஸில் போயிட்டு அந்த கண்டக்டர் இந்த பஸ்ஸு எந்த ஊருக்கு போகும்னு கேட்டால் நம்மள அவர் முதல்ல ஒரு கேள்வி கேட்பார், நீ எந்த ஊருக்கு போகணும்னு சொல்லி கேட்பார். எந்த ஊருக்கு போனால் அவனுக்கு என்னப்பா இந்த பஸ்ஸு எங்கே போகுதுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். கேட்போம், இந்த ஊருக்கு போகிறாங்க, இல்லைங்க இந்த பஸ் இல்லை அந்த பஸ்ஸில் போங்க. இதை போன்ற ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம வந்து எங்கே போகணுன்ட்டு யாராவது கேட்குறாங்க. ஆனால் இந்த பிறவி எடுத்து இந்த உடலில் இந்த ஆன்மா புகுந்து இங்கே இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து நீங்கள் ஆக்சுவலாக எங்கே போகணும் அப்படின்றத பள்ளியிலோ கல்லூரியிலையோ வாழ்க்கை முறையிலோ அவ்வளோ சுலபமாக யாரும் சொல்லித் தருவதில்லை. இதை வந்து ஒரு மர்ம நாவல் மாதிரியே வச்சுட்டாங்க. கடைசி வரைக்கும் எண்டு லைனே இருக்காது. கடைசி வரைக்கும் கதாநாயகன் கதாநாயகி விஷயம் என்ன கதை யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படியே வாழ்வோம் பிறப்போம் போயிடுவோம். சில காலகட்டங்களில் இந்த உடலில் வந்த சில மகான்கள் எதற்காக இந்த பிறவி எடுத்தோம், எதற்காக இங்கே வந்திருக்கோம், இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம அனுப்பப்பட்டோமா இல்லை நம்ம பிரிந்து வந்தோமா, எதை தேடுவதற்காக இந்த உடலை இந்த ஆன்மா எடுக்கிறது? பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்லும்போது இதை பற்றி சொல்றார். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரே விஷயத்தை தேடுவதற்காக வருகிறது. அந்த ஆன்மா போடுற சட்டை தான் இந்த உடம்பு. அந்த சட்டையோட வேலை முடிஞ்சாலும் அந்த சட்டையை கட்டிட்டு வேற சட்டையை போடும்.
அதே மாதிரி இந்த சட்டையை நம்ம எடுத்திருக்கும் பொழுது இந்த சட்டையை எதற்காக இந்த ஆன்மா எடுத்ததுன்றதை புரிய ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த சட்டையில் நாம் இருக்கும் பொழுதே எதற்காக நம்ம இந்த பிறவி எடுத்தோன்றது புரிஞ்சதுன்னா நம்மளுடைய வேலை முடிந்துவிடும். இதை எங்களுடைய குருநாதர் தாஜி ரொம்ப சிம்பிளாக சொல்லுவார். மனிதனுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அது உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கும் ஒரு மாணவராக இருந்தாலும் சரி, பணியாளராக இருந்தாலும் சரி, தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா குறிக்கோள் அமைத்தல். குறிக்கோள் அமைத்தல் அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம், ஒரு இடத்துக்கு போய் சேரணும். இதுதான் நம்ம வாழ்க்கையோட நியதி. இப்போ ரோட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏதோ இடத்துல போயிட்டுருக்காங்க. சில நேரங்கள் நம்ம அதை உட்காந்து பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் வியப்பாக இருக்கும். எல்லாரும் எங்கே பரபரன்னு ஓடிட்டே இருக்காங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்கே போகிறாங்க? இந்த கேள்வி எனக்கு பல முறை இன்றைக்கி வரும்போது வந்துட்டு இருந்தேன். எல்லாரும் எங்கேயோ போயிட்டே இருக்காங்க, எங்கே போகிறோன்றது தெரியுமா, இல்லை அப்படியே அப்படியே சுற்றிட்டு இருக்கோமா, ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு கேள்வி அடிக்கடி எனக்கே வரும். அதற்கு தாஜி ஒரு இடத்துல அழகாக பதில் சொல்கிறார். எந்த குறிக்கோளை அமைப்பதன் மூலமாக உலகில் இருக்கக்கூடிய அனைத்து குறிக்கோள்களையும் நீங்கள் அடைய முடியுமோ அதை உங்கள் குறிக்கோளாக மாற்றிக்கொள்ளுங்கள். எங்களுடைய மூன்றாவது குருநாதர் சாரிஜி மகாராஜ் இதை பற்றி மிக அருமையாக ஒரு முறை விளக்கினார். நீங்கள் ஒரு மலை ஏறணுன்ட்டு முடிவு பண்ணுறீங்க. அந்த மலை ஏறணும்னு முடிவு பண்ணால் 500 அடி மலை ஏறலாம், 1000 அடி மலை ஏறலாம், 2000 அடி மலை ஏறலாம். ஆனால் இருப்பதற்குள் உயரிய மலை அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சது எவரெஸ்ட் சிகரம்னு சொல்லி சொல்லுவாங்க, 29,000 அடி. எவ்வளோ பேருக்கு தெரியுன்றது தெரியாது. அந்த எவரெஸ்ட் மலை சிகரம், அந்த இமாலய மலை தொடர் ஆரம்பித்து ஒரு 1,00,000 வருஷங்கள் தான் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. அது ஆரம்பிக்கும் பொழுது அந்த குமரி கண்டத்திற்கும் அப்போ இருந்த ஆசியா கண்டத்திற்கும் நடுவில் ஒரு கடல் இருந்ததாகவும், அந்த இரண்டு கண்டங்களும் சேரும் பொழுது உருவாகியது இமயமலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் இன்னைக்கு கூட இமயமலையில் போயிட்டு நீங்கள் அடிவாரத்தில் தோண்டி பார்த்தீங்கன்னா சிப்பிகள்லாம் கிடைக்கும். மலை அடிவாரத்தில் எப்படி சிப்பிகள் கிடைக்கும் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம். அதே மாதிரி இமயமலை அடிவாரத்தில் கனிம வளங்கள், தங்கம், வைரம், வைடூரியம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அது எடுக்காததுக்கு காரணம், தேடாததுக்கு காரணம் எக்கலாஜிக்கல் ரீசன்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா ஹிமாலயன் மலையே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேற்கு மலை தொடர் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல பாறாங்கல் மாதிரி இருக்கக்கூடிய கற்களால் உருவானது. இமாலய மலை போய் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்லா மண்ணில் உருவானது.
அதனால தான் அங்கே வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அதிர்வு ஏற்பட்டாலும் அப்படியே பொல பொலன்னு மலையெல்லாம் கீழே வந்துடும். இப்போ கூட கொஞ்ச நாள் முன்னாடி அங்கே உத்தராகண்டில் ஒரு நடந்தது நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எதற்காக சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த 29,000 அடி மலை ஏறும் பொழுது முதல்ல இருக்கக்கூடிய 100, 200, 300 அடியிலே உங்களுக்கு தேவையான வாழ்க்கையை நடத்தக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கு, லௌகீக விஷயங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் அங்கேயே தீர்வு கிடச்சிரும். உங்களுக்கு தேவையான வைரம், வைடூரியம், கனிம வளங்கள் எல்லாமே கிடைக்கும். அதை விற்று நீங்கள் காசாக்கி பணம் பண்ணிக்கலாம். ஆனால் அங்கேயே நின்றுட்டோன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நான் சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் ட்ரெயின் வரத்துக்கு சென்னையில் ஏறுறேன்னு வச்சுக்கோங்க. செங்கல்பட்டு தாண்டும் போது அங்கே ஒரு ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் அழகாக ஒரு பெரிய ஏரி இருக்கும். இப்போ அந்த ஏரி நிரம்பி பல பறவைகள்லாம் இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அங்கே நான் இறங்கிட்டு இங்கேயே நல்லா இருக்கேன்னு பர்மனெண்ட்டாக அங்கேயே செட்டில் ஆகிட்டேன்னு சொன்னால், இங்கே என்ன ரிசீவ் பண்ணுறது ஒருத்தர் ராமேஸ்வரம் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்ருக்கார். என்ன ஆச்சுங்க, இந்த ஆள் 10 நாள் முன்னாடி வரணும், இன்னும் ஆளையே காணுமேன்னு. அப்புறம் என்ன தொடர்பு கொண்டு என்ன ஆச்சு, இல்லைங்க செங்கல்பட்டில் பார்த்தா நல்லா இருந்து இங்கேயே செட்டில் ஆகிட்டேன். மனிதனாக பிறந்தவன் எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த மனித பிறவி அவ்வளோ ஒரு மயக்கம் தரக்கூடிய ஒரு பிறவி, ஒரு அபின், ஒரு போதைப் பொருள் மாதிரி. சுகமும் இருக்குது, துக்கமும் இருக்குது, ஆனால் இது பிடிச்சிருக்கு. அது பிடிச்சிருக்கும் போது, ஐயோ நான் ராமேஸ்வரம் போனப்பா செங்கல்பட்டுலேயே இறங்கிட்டேனேன்றதே எனக்கு புரியாது. இது அப்பப்போ சொல்ல வருவது தான் குருநாதர்களோட வேலை. தம்பி நீ இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை, அங்கே போகணும், இங்கேயே எவ்வளோ நாள் உக்காந்துட்டு இருக்க போகிற, இதில் நீ உக்காந்தனா இதில் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கணும், நீ எதற்காக கிளம்பினியோ உனக்கு தெரியாமல் ஞாபகப்படுத்துவதற்காக வருபவர்கள் தான் தேவதூதர்கள், மெசஞ்சர்ஸ், மெஸ்ஸையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு மதத்தில் பார்த்தாலும் அது மாதிரி மெசஞ்சர்ஸ் வந்திருக்காங்க. அந்த மெசஞ்சர்ஸே நம்ம கடவுளாக நினச்சி தப்பாக பார்க்குறோம், அது வேறு விஷயம். அவர்கள் எதுக்காக வராங்க? இதை பாருப்பா, நீ பிறவி எடுத்தது இந்த காரணத்திற்காக அல்ல, இங்கே இருப்பது, இங்கே இரு, செங்கல்பட்டில் இரு, அங்கே இருக்கிற குளத்தை பாரு, ஏரியை பாரு, பறவையை பாரு, ஃபோட்டோ எடுத்துக்கோ, செல்ஃபி எடுத்துக்கோ, ஃபேஸ்புக்கில் போடு, ஆனால் கிளம்பு, ராமேஸ்வரம் வந்து சேரு. இதை போன்று நம்மளுடைய பிறவியை எடுத்த காரணத்தை புரிய வைப்பது தான் ஆன்மீகத்தின் நோக்கம். உனக்குள் இருக்கக்கூடிய ஒரு உயரிய சக்தி தன்னை வெளிப்படுத்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. லாலாஜி மகாராஜ் எங்களுடைய சிஸ்டமை கொண்டு வந்த முதல் குருநாதர் அடிக்கடி சொல்றார், கடவுள் உன் உள்ளே போய் ஒளிஞ்சுன்னு உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், தயவு செஞ்சு அவனை வெளியில் விடு அப்படின்றார். God has hidden himself and exposed yourself. Your job is to hide yourself and expose him. கடவுள் உன்னில் ஒளிந்து கொண்டு உன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். உன்னுடைய வேலை உன்னை ஒளித்து கொண்டு அவனை வெளிப்படுத்துதல். இவ்வளவுதான் ஆன்மீகம். The more and more of less and less of myself. என்னை குறைத்து கொண்டு குறைத்து கொண்டு குறைத்து கொண்டு அவனை பெரிதாக்க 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 நிறைய பேர் கேட்குறாங்க, ஆன்மீகத்தில் வர்றதுனால எனக்கு என்ன பலன், என்னுடைய வாழ்க்கை நல்லா நடக்குமா, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீருமா, அதுக்காக தான் நாங்கள் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு நான் பல இடங்களில் சொல்லக்கூடிய கதை பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் பாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடி கௌரவர்களும் பாண்டவர்களும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே போய் முடிவு பண்ணுறாங்க, இதுக்கு சரியான ஆள் கிருஷ்ணர், அவரை பிடிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். ஸோ துரியோதனன் கிளம்புறான், அர்ஜுனன் கிளம்புறான். ரெண்டு பேரும் போய் கிருஷ்ணர்கிட்ட உட்காடுறாங்க. அவர் தூங்கிட்டு இருக்காரு. அவர் கண்ணை திறந்து முழிக்கும் பொழுது காலடியில் அர்ஜுனன் உட்காந்துருக்கான், தலைக்கிட்ட துரியோதனன் உட்காந்துருக்கான். துரியோதனன் தான் முதல்ல வரான், ஆனால் அப்புறம் வந்தது அர்ஜுனன். அப்போ அவர் கேட்குறாரு, நீங்கள் ரெண்டு பேரில் யார் முதல்ல வந்தீங்க? துரியோதனன் சொல்ல, நான் தாங்க ஃபர்ஸ்ட் வந்தேன், நான் கேட்குறதா நீங்கள் கொடுக்கணும். கிருஷ்ணர் சொல்ல, நீ வந்தது வந்து முதலாக இருக்கலாம், நான் பார்த்தது அர்ஜுனனை தான். அதுலேயும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக விஷயம் இருக்குது. தலை பக்கத்தில் போய் உட்காந்தாலும் அகங்காரம் ஜாஸ்தின்னு அர்த்தம். நான் கடவுளோட நான் பெரிய ஆளுன்னு தலை பக்கத்தில் போய் உட்காந்தோம். அவர் ரொம்ப பக்தியுடன் காலுக்கிட்ட போய் உட்கார்றாரு. உடனே துரியோதனுக்கு பயம் வந்துடுச்சு, என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், இவருக்கு போய் முதல்ல வரத்தை கொடுக்குறாரு, சரி என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ ஒரு கண்டிஷன் வந்து கிருஷ்ணர் வைக்கிறார், இந்த போரில் நான் ரொம்ப ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன், நான் எந்த காரணத்தை கொண்டும் என் கையில் ஆயுதத்தை ஏந்த மாட்டேன், நிராயுத பாணியாக தான் நான் வருவேன். ஒன்று, நான் நிராயுத பாணியாக வருவேன், அப்படி இல்லைன்னா என்னுடைய படை நாராயணிய படைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வரைக்கும் அவங்க போட்ட எந்த சண்டையிலையும் அவங்க தோத்ததாக அது வரைக்கும் சரித்திரம் கிடையாது. நாராயணிய படை அப்படின்ற யாதவர்களுடைய படையானது எந்த இடத்துல போர் போனாலும் அவங்க தான் ஜெயிப்பாங்க. இது ரெண்டுத்துல உனக்கு எது வேணும் நீயே பிடிக்கும். துரியோதனன் வேண்டினே இருக்கான், எங்கேயா கேட்டுறாதடா, படையை கேட்டுறாத, படையை கேட்டாத. கரெக்டாக அதே மாதிரி அர்ஜுனன் கேட்குறான், நீங்கள் வாங்க எனக்கு போதும். துரியோதனுக்கு அப்பா ரொம்ப திருப்தி அப்படின்னு சந்தோஷமாக நல்ல செட்டில்மெண்ட்டுன்னு கிளம்பிடுறாங்க. இந்த படை பலத்தினுடைய கம்பேரிசன் ஓப்பனிங் லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வியாசர் விருந்து ராஜாஜி எழுதக்கூடிய புக்கில் 1க்கு 10ன்ற விகிதத்தில் இருக்கும். 10 மடங்கு கௌரவ படைனா ஒரு மடங்கு தான் பாண்டவர்களுடைய படை. இந்த பக்கம் மாபெரும் வீரர்கள் 10 பேர்னா அங்கே ஒருத்தர். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா 1க்கு 10, 1க்கு 10, 1க்கு 10ன்னு இருக்கும். ஆனால் அங்கே நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் யாரும் கவனிக்காதது, யாரும் அதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்காத விஷயம்னா கிருஷ்ணர் இந்த பக்கம் அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு என்ன ஆகும் தெரியும். இந்த 18 நாட்களில் ஒவ்வொரு நாளும் பல திருப்பு முனைகள். 10வது நாள் பீஷ்மர் விழுறாரு. அதே மாதிரி ஒன்றொன்னா நடந்துகிட்டே வருது. கடைசியில் வந்து போர் முடியும் போது பாண்டவர்கள் ஜெயிக்கிறாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம், அன்னைக்கு அர்ஜுனன் எடுத்த அந்த ஒரு முடிவு. நிராயுத பணியாக நீ இருந்தாலும் போகிறோம், நீ என் பக்கத்தில் இரு. எங்கள் தாஜி மகாராஜ் அடிக்கடி சொல்வார், கடவுள் உன் முன்னாடி வந்து என்ன வேணும்னு கேட்டால் நீ என்ன கேட்கணும்? ஒன்று நீ என்ன எடுத்துன்று, இல்லை நீ நானாக மாறிவிடு. இது கேட்டனா உன்னுடைய வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கை நடத்த வேண்டியது அவரோட வேலை தானே. இதற்காக நான் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டேத்தியாக விட்டுட்டு ஒரு வடிவேல் படத்தில் வர மாதிரி சும்மாவே உட்காருங்க சொல்ல வரல. இதே பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறார், உடலில் வந்த பிறகு எனக்கு கூட வேலை செய்யாமல் இருக்க முடியாது. I cannot escape from action அப்படின்னு சொல்லி சொல்கிறார். செயல் என்பதில் எனக்கு கூட எந்த விதமான எனக்கு விதிவிலக்கு கிடையாது. நானும் செயல் செஞ்சுதான் ஆகணும் இந்த உடலில் இருக்கிறது. செயல் செய்வது என்பது என்னுடைய கடமை, அதில் வரக்கூடிய விளைவுகள் அவருடைய கடமைன்றதுதான் கீதையில் சொல்கிறது. இதுதான் நாங்கள் எங்களோட ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டில் எங்களோட குருநாதர்களும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு உண்மையான பக்தியாளனாக மாறுறது அப்புறம் இருக்கட்டும், உண்மையான நம்ம ஒரு புத்திசாலியாக இருந்தோம்னு சொன்னால், எனக்கு நிறையா பிஸ்னஸில் நிறையா கன்சல்டிங் பண்ணுவாங்க, நிறைய கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. சில ஸ்பெசிஃபிக் கஸ்டமர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய இந்த தீபாவளி டைமில் அவங்க புது கணக்கு எழுதுவாங்க. அந்த புது கணக்கு எழுதும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு 10% ப்ராஃபிட்டில் ஷேருன்னு போட்டு கணக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டால், ஏங்க அவரை நான் பார்ட்னர் ஆகிட்டால் என் பிஸ்னஸ் அவர் பார்த்துக்க மாட்டாரா? நம்ம எங்கே கொண்டு போய் கடவுளை வைக்கிறோம் பாருங்க, ரொம்ப வசதியாக. நம்ம சின்ன வயசில் நானும் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் நீங்களாம் பண்ணியிருப்பீங்க. பரீட்சை தாள் கொடுத்த உடனே எழுதுறதுக்கு முன்னாடி மேலே ஊரில் இருக்க எல்லா சாமி பேரையும் எழுதிடும். ஏன்னா அதை பதில் தப்பாக இருந்தால் கூட வாத்தியார் கண்ணில் படாம மார்க் போட்டுருவாருன்னு ஒரு அசட்டு நம்பிக்கை. அது நான் கடைசி காலம் வரைக்கும் காலேஜ் படிக்கிற வரைக்கும் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் என்னென்னலாம் சாமி பேர் வேணும் மேலே எழுதிடும். முடிஞ்சால் கொஞ்சம் குங்குமத்தை ஒட்டி விபூதி ஒட்டி எல்லாம் பண்ணிட்டு தான் பேப்பரை கொடுத்துட்டு வருது. இது எதற்காக சொல்கிறேன்னா, கடவுள் என்பவர் என் பக்கத்தில் இருக்கும் வரை எனக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் எது சரியோ அது நடக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்மீகத்தில் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் நடக்கணுன்றது முக்கியம் அல்ல, ஆனால் உங்களுக்கு எது சரியான விஷயமோ அது நடக்கும். இதுக்கு ஒரு அழகான ஒரு கதை எங்களுடைய குருநாதர் அடிக்கடி சொல்வார். ஒருவன் இறந்து மேலே போகிறான், கடவுளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்குது. இப்போ கடவுள் வந்து பார்த்துப்போம், ரொம்ப பக்தியாக இருந்த ஆள். கடவுளை பார்க்கும்போது கடவுள் வந்து அவனுடைய வாழ்க்கை சுவடுகளே அவன்கிட்ட காட்டுறார். அவன் நடந்து வந்த வாழ்க்கை பாதை.
அந்த வாழ்க்கை பாதையில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 4 4 கால் தெரியுது. அதாவது ஒரு ஆள் 2 கால், 4 கால் பாதங்கள் தெரியுது, 4 பாதங்கள். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் அவன் எப்பப்பெல்லாம் கஷ்டத்தில் இருந்தானோ அப்போல்லாம் 2 பாதங்கள் தான் தெரியுது. உடனே கடவுளை பார்த்து கேள்வி கேட்குறான், என்ன டீலில் விட்டியே, எனக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை இருக்கோ நீ காணாமல் போயிட்ட பார்த்தியான்னு. டே முட்டாளே, அந்த நேரத்தில் நீ காணாமல் போல, உன்னால் தாங்க முடியாது, உன்னை நான் தூக்கிட்டு அந்த காலத்தில் நான் நடந்தேன். அப்போ அந்த இடத்துல மட்டும் 2 பாதங்கள் தான் இருக்குது. இதன் மூலமாக எங்கள் குருநாதர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், ஆன்மீக பாதையில் வரும்பொழுது நான் முதலே சொன்ன மாதிரி பிரச்சனைகள் மறந்துடுமா மறைஞ்சிருமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அதை வாங்கி கொள்ளக்கூடிய பக்குவம், தாங்கக்கூடிய பக்குவம். எப்பவுமே ஒரு இங்கிலீஷ் பிலாசபர் ஒருத்தர் சொன்னார், ஒரு கடவுளிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது பிரச்சனை வராது என்று பிரார்த்தனை செய்யாதீர்கள், எந்த பிரச்சனை வந்தாலும் தாங்கக்கூடிய தைரியத்தை கொடுங்கன்ற. அப்போதான் ஒரு வீரன் எப்படி ஒரு நீங்கள் ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க, வெயிட்டே கொடுக்காம வெறும் ஒரு ஈர்க்குச்சியை கையில் கொடுத்துட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உடல் வளராது. முதல் நாள் 5 கிலோ வெயிட் போடுவாங்க, ரெண்டாவது நாள் 7 கிலோ, மூணாவது நாள் 10 கிலோ. ரெசிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாக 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 நம்ம உடலில் பலமானது ஜாஸ்தியாக ஆரம்பிக்குது. இதே தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே. இந்த உடல் சின்ன வயசில் இருக்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கிறது வளர்ந்துட்டே வருது. அந்த உடலுக்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய பலம் வளர்கிறது, நம்மளுடைய நம்பிக்கை வளர்கிறது. இது நமக்கு புரிய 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 நாம் இன்று தேடுவது ரொம்ப குறைவாக தேடுகிறோமா? ஒரு மலையில் 100 அடி, 500 அடி, 1000 அடி அந்த உயரத்தில் தான் தேடுறோமா, இல்லை 29,000 அடி தேடுறோமா? இந்த ஒரு கேள்விக்கு பதில் உங்களால் நீங்கள் தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா நமக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி இச்சா சக்தி, ஃப்ரீ வில்னு சொல்லுவாங்க, அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மனுஷனுக்கு மட்டும்தான் இது இருக்குது. விலங்குகளுக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ தங்களுக்கு எது வேண்டும் என்று அவங்களால முடிவு பண்ணக்கூடிய சக்தியை இயற்கை கொடுக்கவில்லை. அப்போ நம்ம அதுக்கு முடிவு பண்ணிக்கணும், நான் எதற்காக பிறந்தேன், நான் என்ன பண்ணணும், எங்கே போகணும், கடவுளை தான் தேடணுமா இல்லை வேற ஏதாவது தேடணுமா, வெறும் சுகம் துக்கம் தாண்டக்கூடிய நிலை போருமா, மகிழ்ச்சி அமைதி இருந்தால் போருமா அப்படின்ற கேள்விகளை பதில் கண்டுபிடிக்கும் பொழுது அடுத்த கேள்வி வருகிறது. குறிக்கோளை நீங்கள் அமைத்ததுக்கு அப்புறமாக தாஜி சொல்றாரு, குறிக்கோளை அமைத்ததற்கு அப்புறமாக அந்த குறிக்கோளை அடைவதற்கு என்ன வேண்டும்? இப்போ இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு தெரியும், நீங்கள் இது சமைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த சமைக்கிறதுக்கு என்ன உபகரணங்கள் வேணும், அது சமைக்கிறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கு என்ன கறிக்காய் வெட்டணும், என்ன அரிசி எடுக்கணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் அது லௌகீக குறிக்கோளாக இருந்தாலும் சரி, ஆன்மீக குறிக்கோளாக இருந்தாலும் சரி, தாஜி அடிக்கடி சொல்கிறாரு, ஆன்மீக குறிக்கோள் அமைக்கும் பொழுது உங்களுடைய லௌகீக குறிக்கோள் அதில் தானாகவே போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது நேரடியாக சொல்லும்போது பல பேர் ஒரு ஆச்சரியமாகவே பார்ப்பாங்க, அது எப்படிங்க கடவுளை தேடுமா மற்ற விஷயங்கள் நடக்குமா?
தானாக நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த அனுபவங்கள் எனக்கு அதை மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கிறது. ஒரு பெரிய குறிக்கோளை தேடும் பொழுது பல பணக்காரர்கள் என் வாழ்க்கையில் பார்க்கறதுக்கு எனக்கு என்னுடைய தொழில் எனக்கு அனுபவம் அதற்கான ஒரு வசதி அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு நாங்கள் சம்பாதிச்சது போருன்ட்டு கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது நான் வேலை செய்யும் போது சம்பாதிக்கணும்னு நினச்ச பணத்தோடு இப்போ நிறைய வர ஆரம்பிக்குது. ஏன்னா இயற்கை முடிவு பண்ணுது, இந்த ஆளோட ஹார்ட் ஓப்பன் ஆயிடுச்சு, இந்த ஆளோட இதயம் பெருசாயிடுச்சு, இவனுக்கு கொடுத்தா இது சரியாக போய் சேரும் அப்படின்னு உங்களை ஒரு கான்டியூட்டாக, உங்களை ஒரு பைப்பாக, உங்களை ஒரு பாதையாக இயற்கை தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்குது. இந்த ஆள்கிட்ட கொடுத்தா கரெக்டாக போகும், இவன் தப்பாக செலவழிக்க மாட்டான், இவனுக்கு வேணுங்கிறத வச்சுட்டு எக்ஸ்ட்ரா பணத்தை நல்ல விஷயங்களுக்கு செலவழிப்பான், இயற்கை கொடுக்க ஆரம்பிக்குது. இயற்கையில் நான் பர்சனலாக பார்த்த நூற்றுக்கணக்கான பெரிய பணக்காரர்கள் இன்றைக்கி ஃபிலாந்திரபிஸ்ட், வள்ளல்கள்னு சொல்லுவாங்க. அவர்கள் எல்லாருமே சொன்னது, நான் ஒரு 40-45 வயசு வரைக்கும் நானே சம்பாதிக்கணும், நானே வச்சுக்கணும், நானே வீடு கட்டணும், நானே சொத்து சேர்க்கணும் சம்பாதிச்ச போது ரொம்ப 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 கஷ்டப்பட்டு உழைப்பேன், அவ்வளோ பெருசாக வராது. ஒரு 40, 45, 50 வயசில் இது போரும்னு முடிவு பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்தா அது பாட்டுக்கு கொட்டுது, வந்துட்டே இருக்குது, வந்துட்டே இருக்குது. அது மாதிரி அதே மாதிரி தான் இயற்கை. ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் கடவுளை தேட ஆரம்பிக்கும் போது கடவுள்ன்றது ஒரு விஷயத்தில் பார்த்தா என்ன, அவர் தான் கிரியேட்டர், உருவாக்குபவர். இந்த பணத்தை உருவாக்கியது யார்? இந்த உலகத்தை உருவாக்கியது யார்? உங்கள் பணத்தை கொடுக்கக்கூடிய அறிவையும் செல்வந்தையும் கூட சேரக்கூடிய மற்ற விஷயங்களையும் உருவாக்கியது யார் பார்த்தா அவர் தான் உருவாக்கிறது. அப்படி உருவாக்கியவரை நீங்கள் நோக்கி போகும்போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு தானே வராதா? ஏன்னா பல பேர் ஆன்மீகத்தில் வரவங்களை பார்த்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, உலகத்தில் ஒன்றும் வக்கு இல்லாதனால இங்கே வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு தவறான கருத்துன்றது என்னுடைய 32 வருட ஆன்மீக வாழ்க்கையை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். எங்கே போனாலும் ஆட்டோமேட்டிக்காக பல விஷயங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது பார்த்து, அதுக்காக நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்காக இங்கே வரணும்னு சொல்ல வரல. நான் இந்த சொன்ன மாதிரி இந்த குறிக்கோளை அமைத்ததுக்கு அப்புறமாக என்னுடைய இந்த குறிக்கோளை அடைவதற்கு நான் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும்ன்ற ஒரு சரியான தேடுதல் நமக்கு வேணும். முதல்ல எதை தேட வேண்டும் என்று தெரிய வேண்டும், அதை எப்படி தேட வேண்டும் என்றது ரெண்டாவது. அங்கே தான் இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டு எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா பிராணாகுதி சேர்ந்த தியான பயிற்சி. தினசரி பிரச்சனைகள் மூலமாக என்னுடைய இதயத்தில் அமரக்கூடிய கழிவுகளை அன்றாடம் நீக்கக்கூடிய சுத்திகரிப்பு பயிற்சி. அதற்கப்புறமாக இரவில் என்னுடைய உருவாக்கியவர் கடவுளுடன் அன்றன்று ஒரு தொடர்புடன் இருந்து இதாங்க நீ நடந்தது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு நான் மாட்டு படுக்க போறேன்னா மற்ற விஷயங்கள் மறுநாளைக்கு அவர் பார்த்துக்க போகிறார். இந்த மூன்று விஷயங்களை வச்சே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஒரு தராசு எப்படி சரிசமமாக எல்லாத்தையும் பாவிச்சாதான் சரியான தராசு.
இந்த பக்கம் 1 கிலோ கத்திரிக்காய் வச்சா அந்த பக்கம் 1 கிலோ கடலை வச்சா அது பேலன்ஸாக நிற்கணும். நிறையா கடையில் நம்மளுக்கு நல்லா தெரியும், இந்த பக்கம் 90 கிராம் இது போட்டாலே உங்களுக்கு அந்த பக்கம் 1 கிலோ இறங்கிடும். 900 கிராம் சொல்லுவாங்க போட்டு, ஏன்னா அதை கீழே கல் வச்சு ஒட்டி அதை பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அது மாதிரி இல்லாமல் சரியாக ஒரு பேலன்ஸோட லைஃப் ஓடக்கூடிய ஒரு பாதையை உங்களுக்கு இது கொடுக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தூரம் பயணிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. சில பேர் இன்னைக்கு புதுசாக வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. எவ்வளோ வருடம் நம்ம பயணிச்சோன்றது முக்கியம் இல்லை, குறிக்கோளில் தெளிவு. ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்னுடைய குருநாதர்களுடைய புத்தகங்கள் படித்தவங்களுக்கு 10 நியமங்கள்ன்ற விஷயம் படிச்சிருப்பீங்க. 10 நியமங்களில் பாபுஜி மகாராஜ் எல்லா நியமங்களும் முக்கியமாக இருந்தாலும் மூன்றாவது நியமத்தில் குறிக்கோளை அமைத்தல் பற்றி அழகாக விளக்குகிறார். To become with complete oneness with God அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது புரிய ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த இந்த 3 விஷயங்கள், தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை, இதை வைத்து கொண்டு என்னுடைய முன்னேற்றமானது மெதுவாக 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 மாற ஆரம்பிக்கிறது. நான் பார்க்கும் விதம், வாழ்க்கையை பார்க்கும் விதம், வாழ்க்கையை வாழும் விதம் எல்லாமே மாற ஆரம்பிக்கிறது. இப்போ இவ்வளோ தூரம் நாங்கள் எங்கேருந்தோ இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நம்ம சகோதரர் சொன்னார், மதுரையிலேருந்து வந்திருக்காங்க, மானாமதுரையிலே வந்திருக்காங்க, திருநெல்வேலியிலே வந்திருக்காங்க. எல்லா இடத்துலையும் எதற்காக வருகிறார்கள்? எவ்வளோ விஷயத்துக்கு எவ்வளோ விஷயத்துக்கு ஊரெல்லாம் சுற்றுறோம். ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்வதற்கு எல்லோரும் வரும் பொழுது தான், ஓ இவ்வளோ பேர் வராங்கன்னா இதில் ஏதோ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை விட விஷயத்தை எவ்வளோ பேர் வந்து சொல்கிறாங்கன்றதை பார்த்தோம், ஓ அப்படின்னா இவ்வளோ பேர் சொல்கிறாங்களா, ஏதோ இருக்கும் போல இருக்கு. அது மனித இயல்பு, தப்பு இல்லை. நிறைய இன்னைக்கு ஆன்மீகத்தில் பல வருடங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கும் பல வாலண்டியர்ஸ் இங்கே இருக்காங்க. எதற்காக வந்திருக்காங்க? இங்கே இருக்கிறவங்களுக்கோ இல்லை எந்த ஊரில் போனாலும் இருக்கிறவங்களுக்கு இந்த பாதையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய பல பெரிய குறிக்கோள்களை சுலபமாக எளிதாக அடையக்கூடிய ஒரு பாதையாக இது அமையும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கொடுப்பதற்காக, அதற்காக தான் நாங்களும் வந்திருக்கோம். இங்கே இவ்வளோ நேரம் நீங்கள் இருந்து இந்த தியான பயிற்சியில் கலந்து கொண்டு அதற்கப்புறமாக இந்த இடத்தை கொடுத்த இந்த கேந்திராவுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு மிக்க நன்றி. சரியான விஷயத்தை தேட ஆரம்பிங்க. இது வரைக்கும் நீங்கள் தேடினது சரியான விஷயமா இல்லையான்றதை உங்களுக்கு ஏற்கனவே இந்த ஆன்மீக பாதையில் பயணம் செய்து கொண்டு ப்ரிசெப்டர்ஸ், ட்ரெயினர்ஸ்ன்னு இருப்பாங்க. அவங்கள்ட்ட பேசினா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு தெளிவு கிடைக்கும். அதற்கப்புறமாக நாம் தேடும் விதம் சரியாக இருக்கான்றதை, அதற்கு தேவையான பாதை சரியாக இருக்கான்றதையும் கண்டுபிடித்து இந்த உயரிய குறிக்கோளை இந்த வாழ்க்கையிலேயே அடைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.